தமிழ் பேசு, தமிழில் மட்டும் பேசு. இந்த போட்டியில் பங்கேற்கும் நபர்கள் ஒரு நிமிடம் ஆங்கில கலப்பு இல்லாமல் தமிழில் மட்டும் பேச வேண்டும்.
எனக்கு கிடைத்த தலைப்பு இளைய தளபதி விஜய். இவர் டிவிகே
என்ன English American speech language பலக்கடி பம்பா, இன்னைக்கு நீ அவுட்ரா.
கட்சியின் தலைவர்.
இது பெயர் சாவி. நிறைய நேரத்தில் வீட்டை பூட்டிட்டு போனாங்கன்னா இதை வச்சு தான் திறக்க முடியும். போவேன், அந்த ஆணி இருக்கிற இடத்த பார்ப்பேன், அந்த ஆணிலேருந்து இந்த சாவியை எடுப்பேன், திறப்பேன், உள்ளே போவேன்.
நானே ரீல் சுத்துறேன், இவன் என்னை விட பெரிய டப்பாவா கொண்டு வந்து சுத்துறாண்டோ.
சாவி எங்கே வைப்பாங்கன்னு எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் தெரியும், வேற யாருக்கும் தெரியக்கூடாது. இல்லைன்னா சாவி எடுத்து ஓப்பன் பண்ணி
பலக்கடி பம்பா, இன்னைக்கு நீ அவுட்ரா.
இது எதற்காக பயன்படும் என்றால், நாம் படித்த சில விஷயங்களை மறக்காமல் ஞாபகம் வைத்து கொள்ள இதில் நாம் அதை எழுதி வைத்து கொள்ளலாம். வாழ்நாளில் நடக்கின்ற சில விஷயங்களை எழுதி வைத்து கொள்ளலாம். மற்றும் படங்களை வரைவதற்கும் அதனை பயிற்சி செய்வதற்கும் இது உதவும். மேலும் எழுதினதை.